ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். 11/1/2024 இன்றைய தினம் இந்த ஆண்டோட முதல் அமாவாசை. வாழ்க்கையில பண கஷ்டம், வறுமை, கடன் அப்படின்றதே வந்துட்டு வராது. பணம் பல வழிகள்ல வரும். நீங்க கோடீஸ்வரர் ஆவது உறுதி. இன்றைய தினம் மாலை 5 மணியிலிருந்து இரவு 8 மணிக்குள்ள இந்த 3 எளிய தாந்திரிக பரிகாரத்துல ஏதாவது ஒரு பரிகாரத்தை மட்டும் இன்றைய தினம் வந்து செஞ்சுடுங்க. நிச்சயமா நீங்க நினைத்தது வந்து நடக்கும். இன்றைய தினம் ஆங்கில வருடத்தோட முதல் அமாவாசை, மார்கழி மாதத்துல வந்திருக்கக்கூடிய சிறப்புமிக்க அமாவாசை. இதுல இன்னும் அற்புதம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, வியாழக்கிழமையோடு இந்த அமாவாசை சேர்ந்து வந்திருக்கிறதுனால இதை வந்து குபேர அமாவாசை அப்படின்னு வந்து சொல்றோம். அது மட்டுமல்லாம இன்னைக்கு ஹனுமன் பிறந்த மூல நட்சத்திரமும் வந்து சேர்ந்திருக்கு. ஹனுமன் ஜெயந்தியும் இந்த நாள்ல வந்து வந்திருக்கிறது அப்படின்றது மிக மிக வந்து சிறப்பு. அமாவாசை திதி அப்படின்றதுனால குலதெய்வத்துடைய ஆசீர்வாதத்தையும் நம்ம முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தையும் அது கூடவே வந்து பாத்தீங்கன்னா குபேரனுடைய ஆசீர்வாதம், மகாலட்சுமி தாயாருடைய ஆசீர்வாதம், குரு பகவானுடைய ஆசீர்வாதம், இப்படி அனைத்து தெய்வங்களுடைய ஆசீர்வாதத்தை ஒரு சேர பெற்றுத்தரக்கூடிய நாளா இந்த நாள் நமக்கு வந்து அமைஞ்சிருக்கு. இத்தனை நேர்மறை ஆற்றலும் நிறைந்த இந்த சிறப்பு வாய்ந்த நாளில் நாம செய்யக்கூடிய பரிகாரங்களும் வேண்டுதலும் நமக்கு பல மடங்கு பலனை வந்து கொடுக்கும். இந்த நாளை வந்து நாம வந்து தவற விடக்கூடாது. நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை வந்து தீரவும், பண பிரச்சனையிலிருந்து வெளிவரவும், அதே மாதிரி நம்மளுடைய வருமானம் வந்து பெருகவும், நினைத்தது வந்து நடக்கவும் நாம செய்ய வேண்டிய எளிமையான 3 தாந்திரிக பரிகாரத்தை இந்த பதிவில் மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். இதுல ஏதாவது ஒரு பரிகாரத்தை மட்டுமாவது இன்றைய தினத்துல நீங்க வந்து செய்யுங்க. நிச்சயமா நல்லது வந்து நடக்கும். வாங்க அந்த பரிகாரங்கள் என்னென்ன அப்படின்றத குறித்த தகவலை வந்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். பொதுவா இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல எல்லாருக்கும் பெரிய பிரச்சனையா இருக்கிறது பண பிரச்சனை தான். அதுக்கடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா கடன் பிரச்சனை. இந்த ரெண்டுமே சரியாகணும் அப்படின்னா இந்த மாதிரி சிறப்பு வாய்ந்த நாட்கள்ல, அதாவது அமாவாசை, பௌர்ணமி அப்படின்னு சிறப்பு வாய்ந்த நாட்கள்ல நாம தாந்திரிக பரிகாரங்கள் வந்து செய்யறப்போ அதற்கான பலன்கள் வந்து பல மடங்கு வந்துட்டு இருக்கும். அந்த வகையில இந்த ரெண்டு பிரச்சனைக்காக நாம செய்ய வேண்டிய முதல் பரிகாரம் இன்றைய தினம் என்ன பரிகாரம் வந்து பண்ணணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறப்பான எளிய பரிகாரம் தான் வந்து நாம வந்து செய்ய போறோம். பொதுவா அமாவாசை தினம் அப்படின்னாவே காலையிலேயே வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் சுத்தமா வந்து குளிச்சுட்டு சுத்தபத்தமா சமைக்க தொடங்கிடுவீங்க. அதனால வீடும் வந்து பாத்தீங்கன்னா சுத்தமா தான் வந்துட்டு இருக்கும். அதுல எந்த பிரச்சனையும் வந்து கிடையாது. காலையிலேயே சமைச்சு முடிச்சுட்டு வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பண காரியங்களை முறையாக வந்து முடிச்சிடுங்க. அதுக்கப்புறமா இந்த தாந்திரிக வழிபாட்டை நீங்கள் கடைபிடிச்சா வந்து போதும். 11/1/2024 வியாழக்கிழமை அன்னைக்கு மாலை 6:30 மணி வரைக்கும் தான் இந்த அமாவாசை திதி வந்துட்டு இருக்கு. அதனால வியாழக்கிழமை காலையில முன்னோர்கள் வழிபாட்டை வந்து முடிச்சிட்டு மதியம் 12 மணிக்கு மேல மாலை 6 மணிக்கு முன்பாக இந்த பரிகாரத்தை நீங்க செய்து முடிச்சிடுங்க. ஏன்னா வியாழக்கிழமை சரியா மாலை 5 மணிக்கு இந்த வழிபாட்டு செய்வது சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். வியாழக்கிழமை மாலை 5 மணியிலிருந்து இரவு 8 மணி வரைக்கும் அப்படின்ற காலம் வந்து பார்த்தீங்கன்னா குபேரருக்கு சொந்தமான நேரமா நமக்கு வந்து சொல்லப்பட்டிருக்கு. சரியா 5 மணிக்கு இந்த பரிகாரத்தை வந்து செய்ய முடியல அப்படின்றவங்க மாலை 5 மணியிலிருந்து இரவு 8 மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை செய்தாலும் எந்த ஒரு தவறும் வந்து கிடையாது. இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான பொருள் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சதுர வடிவத்தில் இருக்கக்கூடிய பச்சை நிற துணி வந்து எடுத்துக்கிறோங்க. அதுக்கப்புறம் 1 ரூபாய் நாணயம் நமக்கு வந்து தேவை. உங்க வீட்டு பூஜை அறையில விளக்க வந்து ஏத்தி வச்சுடுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்களும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம், பெண்களும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். முதல்ல அந்த 1 ரூபாய் நாணயத்தை உங்களுடைய உள்ளங்கையில வந்து வச்சுக்கிட்டு நேர்மறை ஆற்றல் நிறைந்திருக்கும் இந்த பிரபஞ்சத்தோட ஒன்றிணைத்து உங்க மனசை வந்து ஒருநிலைப்படுத்தி இந்த 1 ரூபாயை வருமானம் பெருகுவதற்காக குபேரர்கிட்ட முதலீடு செய்வதா நீங்க வந்து நினைச்சுக்கணும். குபேரருடைய திருவுருவப்படம் உங்க வீட்டுல இருந்தது அப்படின்னா அந்த படத்துக்கு முன்பா இந்த முடிச்சை வந்து வைக்கலாம். இல்லை அப்படின்றவங்க மகாலட்சுமி தாயாருடைய பாதத்துல இந்த அதாவது பச்சை நிற துணியில இந்த 1 ரூபாய் நாணயத்தை வைத்து முடிச்சா கட்டி மகாலட்சுமி தாயாருடைய படத்துக்கு முன்பா வந்து வச்சிருங்க. வச்சுட்டு ஒரு 10 நிமிடம் உங்களுடைய கண்களை மூடி ஆழ் மனதுல பிரார்த்தனை வந்து பண்ணிக்கிறங்க. அதுக்கப்புறம் இந்த முடிச்சை அப்படியே கொண்டு போய் நீங்க பணம் வைக்கக்கூடிய பெட்டியில வந்து வச்சுடுங்க. அவ்வளவுதான் இந்த பரிகாரம். நிச்சயமா உங்களுடைய பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்கக்கூடிய வேலையை இந்த பிரபஞ்சம் வந்து பார்த்துக்கும். முழு நம்பிக்கையோடு இந்த 1 ரூபாய் பரிகாரத்துக்கு வந்து நீங்க வந்து பயன்படுத்தணும். ஏதோ போன போக்குல பரிகாரம் செய்தா அப்படின்னா நிச்சயமா வந்து பலிக்காது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதுல நாம முழு மனதோடும் முழு நம்பிக்கையோடும் வந்து செய்யணும். அப்பதான் அதுக்கான பலன் நமக்கு வந்து கிடைக்கும். தாந்திரிக பரிகாரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நம்பிக்கை தான் முதல் முதலீடு அப்படின்றத நீங்க நினைவுல வந்து வச்சுக்கிறீங்க. பீரோவில் வச்சிருக்கக்கூடிய அந்த 1 ரூபாய் நாணயத்தை என்ன செய்யறது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அடுத்த அமாவாசைக்கு இந்த நாணயத்தை கொண்டு போய் உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய கோவில் உண்டியல்ல வந்து போட்டுடலாம். மறுபடியும் புதிதா ஒரு 1 ரூபாய் நாணயத்தை வைத்து இந்த பரிகாரத்தை ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசை என்று நீங்க செஞ்சுக்கிட்டே வரலாம். எப்ப வரைக்கும் செய்யணும் அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள், அதாவது பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர வரைக்குமே இந்த ஒரு பரிகாரத்தை நீங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். அதுல எந்த ஒரு தவறும் வந்து கிடையாது. ஸோ பண பிரச்சனை தீரதுக்காகவும் கடன் பிரச்சனை தீரதுக்காகவும் நாம முதல்ல செய்ய வேண்டிய பரிகாரம் குறித்த தகவலை நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இரண்டாவது பரிகாரம். இந்த ரெண்டாவது பரிகாரமும் வந்து பாத்தீங்கன்னா பணம் சம்பந்தப்பட்டதுதான். இந்த பரிகாரத்தை நாம பண வரவுக்காக வந்து பண்ணலாம். இல்லைன்னா யாருக்கிட்டையாவது பணத்தை வந்து கொடுத்துட்டு அது ரொம்ப நாளா உங்களுக்கு திரும்ப வராம இருக்கு அப்படின்ற பட்சத்துக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க வந்து பண்ணலாம். இந்த பரிகாரத்துல வந்து பாத்தீங்கன்னா நாம ஒரு பொருளை வந்து பார்க்கணும், அவ்வளவுதான், வேற எதுவுமே வந்து கிடையாது. இந்த பரிகாரம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா பண ஈர்ப்பு தன்மை உடையது அப்படின்னே வந்து சொல்லலாம். இதற்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா நாம எந்த ஒரு பொருளையும் காரியத்தையும் ஒரு குறிப்பிட்ட நேரத்துல கூர்ந்து கவனிக்கிறப்போ அது நம்மளுடைய மூளையோட வலது புறத்துல பதிந்துவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்முடைய மூளையின் வலது புறத்திற்கும் ஆழ் மனதுக்கும் நெருங்கிய தொடர்பு வந்துட்டு இருக்கு. அங்க படியக்கூடிய இந்த எண்ணமானது நம்மை மென்மேலும் வளர்க்கும் விதமா வந்து செயல்படும். அந்த வகையில இந்த குறிப்பிட்ட நேரத்துல பார்க்கக்கூடிய இந்த பொருள் உங்களுடைய பணத்தை ஈர்க்கும் தன்மையை அதிகரிக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்பட்டிருக்கு. இன்றைய தினம் வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி மாதத்தோட 11ஆம் தேதி. இந்த நாளுக்கு அப்படின்னு தனி சிறப்பு வந்துட்டு இருக்கு. அதாவது 11/1 இதை கூட்டினா வந்து பாத்தீங்கன்னா 3 வரும். இதுவே வந்து ஒரு அதிர்ஷ்ட எண்ணா வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது கூடயே இந்த நாள் வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படின்றது குபேரருக்கு உகந்த நாள். அது மட்டுமல்லாம இன்னைக்கு அமாவாசை திதி வந்துட்டு இருக்கு. குபேரருக்கு உடைய அமாவாசை திதியும் ரொம்பவே வந்து சிறப்பு. ஏன்னா நாம தீபாவளியில தான் வந்து பாத்தீங்கன்னா குபேர பூஜையும் வந்து செய்வோம். அதையும் அமாவாசை திதியில தான் வந்து செய்வோம். இந்த மாதிரி இது கூடயே இன்னைக்கு அனுமன் ஜெயந்தியும் வந்திருக்கிறதுனால இந்த நாளில் வந்து நாம பார்க்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பொருள் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா குபேர எந்திரம். உங்க வீட்டுல குபேர எந்திரம் இருந்தது அப்படின்னா அந்த குபேர எந்திரத்தை நீங்க வந்து பார்க்கலாம். இல்லாதவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்ப கூகுள்ல சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னாவே குபேர எந்திரம் வரும், அதையும் பார்க்கலாம். இல்லை அப்படின்னா அந்த எந்திரத்தை பார்த்து நீங்க வந்து வரைஞ்சும், நீங்க பேப்பர்ல வரைஞ்சிட்டு கூட அதை வந்து நீங்க வந்து பார்க்கலாம். சக்தி வாய்ந்த இந்த நாளில் இந்த குபேர எந்திரத்தை ஒரு 10 நிமிடம் நீங்க வந்து பார்த்து அதை உங்க மனதுக்குள்ள நல்லா வந்து பதிய வச்சுக்கணும். அந்த நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா பணவரவு அதிகரிக்கணும் அப்படின்னு நீங்க வந்து வேண்டிக்கிறணும். சரி, இந்த எந்திரத்தை எந்த நேரத்துல பார்த்தா நம்ம அதிகப்படியான பலனை பெற முடியும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அமாவாசை திதியானது மாலை 6:30 மணி வரைக்கும் தான் இருக்கிறதா நம்ம வந்து சொல்லியிருந்தோம். மாலை 5 மணியிலிருந்து இரவு 8 மணி வரையிலான காலம் குபேர காலம். அதனால நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அமாவாசை திதி இருக்கிறப்பவே இந்த குபேர எந்திரத்தை பார்க்கிறது அப்படின்றது நமக்கு அதிகப்படியான பலன்களை வந்து கிட்ட செய்யும். அதனால மாலை 5 மணியிலிருந்து 6:30 மணிக்கு உள்ளாக இந்த குபேர எந்திரத்தை வந்து பார்த்துடுங்க. பார்த்துட்டீங்கன்னா நிச்சயம் நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். ஏன்னா 6:30 மணிக்கு மேல அமாவாசை திதி வந்து முடிஞ்சு போயிடுது. அதனால முடிஞ்ச வரைக்கும் அதற்குள்ளாக இந்த எந்திரத்தை வந்து பார்த்துடுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சின்ன விஷயமா தான் வந்துட்டு தெரியும். அதாவது இது ஒரு எந்திரத்தை வந்து பார்த்தா நமக்கு வந்துட்டு பலன் வந்து கிடைச்சிடுமா அப்படின்ற மாதிரி தெரியும். நம்பிக்கையோடு இந்த ஒரு தாந்திரிக வழிபாட்டை வந்து செஞ்சு பாருங்க. நிச்சயம் ஒரு நல்ல ஒரு பரிகாரமா வந்துட்டு இருக்கும். இதனுடைய பலன் வந்து பார்த்தீங்கன்னா பல மடங்கு இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்பட்டிருக்கு. பணவரவை அதிகரித்து தரக்கூடிய இந்த பண ஈர்ப்பு பரிகார முறையில உங்களுக்கு நம்பிக்கை இருக்கக்கூடிய பட்சத்துல இன்றைய தினம் இந்த ஒரு பரிகாரத்தையும் தவறாம நீங்க வந்து செஞ்சு பாருங்க. நிச்சயம் நல்லதே வந்து நடக்கும். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம எல்லாருக்குமே நம்ம நினைச்சது வந்து நடக்கணும். நிறைய நிறைய ஆசைகள் வந்துட்டு நிறைவேறாத ஆசைகள் வந்துட்டு இருக்கும். அது அவரவர்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். சில பேருக்கு வேலை கிடைக்கணும்னு இருக்கும், சில பேருக்கு சொந்தமா சொத்து வாங்கணும், வீடு வாங்கணும் அப்படின்னு இருக்கும், செய்யக்கூடிய தொழிலில் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்து போகணும் அப்படின்ற மாதிரி இருக்கும், குழந்தை வேணும் இப்படின்னு ஒவ்வொருவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான ஆசைகளும் ஏக்கங்களும் வந்துட்டு இருக்கும். அந்த மாதிரியான ஆசைகளும் ஏக்கங்களும் நமக்கு நிறைவேறணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட நாட்கள்ல நாம அதாவது அதிசக்தி வாய்ந்த நாட்கள்ல அதற்கான பரிகாரங்களையும் வழிபாட்டு முறைகளையும் செய்யறப்போ அதற்கான பலன் நமக்கு சீக்கிரமே கிடைச்சிடும். ஆனா அந்த கிடைக்கக்கூடிய பலன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நம்ம நினைச்சு பார்க்காத அளவுக்கு அதிகப்படியாகவே இருக்கும் அப்படின்னுமே வந்து சொல்லப்பட்டிருக்கு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 11/1/2024 3/1 சேர்ந்து வந்திருக்கக்கூடிய நாள். ரொம்பவே அதிசயமான நாள். நாளும் கோளும் நமக்கு நல்லது செய்வதை போல நல்ல மனிதர்கள் கூட நன்மை செய்ய மாட்டாங்க அப்படின்னு ஒரு பழமொழி வந்துட்டு இருக்கு. அந்த வரிசையில வந்து பார்த்தீங்கன்னா இன்று ஆற்றல் மிகுந்த அதிசக்தி வாய்ந்த நாள். இந்த நாள்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த 111 அப்படின்ற ஏஞ்சல் நம்பரை தன்னுள்ள வைத்திருக்கக்கூடிய சிறப்பான நாள் தான் இந்த நாள். இந்த நாள்ல வந்து பாருங்களேன், 11/1 அப்படின்னு பாக்குறப்போ 3/1 அப்படின்ற கணக்குல வந்துட்டு வருது. இந்த அதிசயம் வாய்ந்த நன்னாளில் அமாவாசை திதி வந்திருக்கு, ஹனுமன் ஜெயந்தியும் வந்துட்டு இருக்கு. அதனால இந்த பூமியில் மனிதர்களுடைய நல்ல பிரார்த்தனைகளும் நல்ல எண்ணங்களும் பூலோகம் முழுவதும் பரவி இருக்கக்கூடிய இந்த நாள். அது மட்டும் இல்லாம இயற்கையாகவே அமாவாசை அப்படின்ற அன்னைக்கு பிரபஞ்ச சக்தியானது ஒரு படி உயர்ந்து இருக்கும் அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இப்படிப்பட்ட நல்ல நாளில் நம்மளுடைய வேண்டுதலை வந்து நிறைவேற்றிக்கிறதுக்காக நாம செய்ய வேண்டிய ஒரு சுலபமான பரிகாரம் தான் இந்த மூன்றாவது பரிகாரம். நீங்க மனதில் நினைச்சிருக்கிறது நடக்கிறதுக்கு இன்னைக்கு 11 முறை இந்த வார்த்தையை நீங்க எழுதினால் வந்து போதும். நீங்க நினைத்தது நினைத்தபடியே வந்து நடக்கும். அது என்ன வார்த்தை, அதை எப்படி எழுதணும் அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த பரிகாரம் வந்து செய்யறதுக்கு ஒரு வெள்ளை பேப்பர் வந்து எடுத்துக்கிறோங்க. அந்த பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா அன்ரூல்டா இருக்கிறது ரொம்ப நல்லது. இதுல வந்து நம்ம எழுதுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ இங்க் பேனாவோ இல்லைன்னா கிரீன் இங்க், நீல நிற பேனா அல்லது பச்சை நிற பேனா வந்து எடுத்துக்கலாம். இப்போ வெள்ளை பேப்பர் வந்து எடுத்துட்டு அந்த வெள்ளை பேப்பரோட 4 பக்கத்துலையும் மஞ்சள் போட்டோ இல்லை சந்தனம் போட்டு நீங்கள் வந்து வச்சுக்கிறீங்க. அதுக்கப்புறம் கிழக்கு பார்த்தவாறு நீங்கள் வந்து உட்காந்துக்கணும். உட்காந்துட்டு உங்கள் மனசில் உங்களுக்கு என்ன வேண்டுதல் வந்து நிறைவேறணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கோரிக்கையை மனசில் வந்து நினச்சிக்கிறீங்க. அதுக்கப்புறமா அந்த நீங்கள் வச்ச வேண்டுதல் வந்து நடந்து முடிஞ்சிட்டதாகவும் நீங்கள் வந்து நினைக்கணும். அதாவது இப்போ உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கணும் அப்படின்ற ஒரு வேண்டுதல் இருந்தது அப்படின்னா, வேலை கிடைச்சிடுச்சு, நான் அந்த வேலையில் இப்போ நல்லா வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், ஏன்னா மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, அந்த வேலையில் போய் பிளேஸ்மெண்ட் ஆகிட்டேன், ஃபஸ்ட்டு மாதம் சம்பளம் வாங்கிட்டேன், அந்த அதுலேயே நீங்கள் வாழ்கிற மாதிரியே நீங்கள் வந்து நினச்சிக்கணும். அப்படின்னு நினச்சிக்கிட்டு இப்போ இது உதாரணம் சொல்லலாம். இன்னொரு உதாரணம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுடைய அவசர தேவைக்கு ஒரு 10,000 வந்து வேணும்னு வந்து நினைக்கிறீங்க. அப்போ அந்த 10,000 உங்கள் கைக்கு வந்து வந்துருச்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டே அந்த வெள்ளை காகிதத்தில் நீங்கள் எடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த வெள்ளை பேப்பரில் இருக்கு இல்லையா, அதில் வந்து 111 அப்படின்ற அந்த எண்ணெய் வந்து மேலே வந்து எழுதணும். அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா கிரேட் விக்டரி அப்படின்ற இந்த ஆங்கில வார்த்தையை ஒரு 11 முறை வந்து எழுதணும். இந்த வார்த்தையை வந்து எழுதிட்டு உங்களுடைய ஆள் மனசுல நீங்க நினைத்த நல்லது நல்லபடியா நடந்து முடிஞ்சிட்டதா கற்பனை வந்து செஞ்சுக்கிறீங்க. வெறும் பண விஷயத்துக்காக மட்டும் இந்த பரிகாரம் வந்து கிடையாதுங்க. நம்ம முன்பே சொன்னது போல நல்ல வேலை கிடைக்கிறதுக்காக, நல்ல வாழ்க்கை துணை அமைய, சொந்த வீடு வாங்க, நோய் நொடி இல்லாம வாழ அப்படின்னு உங்களுக்கு எந்த வேண்டுதல் இருந்தாலும் சரி, அந்த வேண்டுதல் நடந்து முடிஞ்சதா கற்பனையிலேயே நினைச்சு ஒரு 10 நிமிடம் கற்பனையா நீங்க நினைத்த சந்தோஷமான வாழ்க்கையை நீங்க வாழணும். நடக்காத ஒரு விஷயம்தான், ஆனா நடந்ததா கற்பனை செய்து நீங்க வந்து பார்க்க போறீங்க.
இந்த நாளில் நடக்காத ஒரு நல்லதை நடந்ததாக கற்பனை செய்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த நல்லது நிச்சயமாக உங்கள் கை தேடி வரும் அப்படின்றது நம்பிக்கை. இந்த Angel Number பரிகாரத்தை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மதியம் 1:11 காகிதத்தில் உங்கள் வேண்டுதலை எழுதுறது வந்து சிறப்பு. முடியாதவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாள் வந்து முடிகிறதுக்குள்ளே எந்த நேரத்தில் வேண்டும்னாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். நிச்சயம் ஏமாற்றம் வந்துட்டு வராது. இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு நல்லதையே வந்து நடத்தி கொடுக்கும். இங்கே சொல்லப்பட்ட 3 பரிகாரங்களில் உங்களுக்கு எந்த தாந்திரிக பரிகாரம் மிக எளிமையாக வந்துட்டு இருக்கோ அதில் ஒன்று மட்டுமாவது நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். மூணையும் செஞ்சீங்கன்னா அதிக பலன்கள் வந்துட்டு இருக்கும். உங்களுக்கு எது தேவையோ அந்த தேவைக்காக மட்டும் நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம், தவறொன்றும் இல்லை. நிச்சயம் நல்லதே வந்து நடக்கும். இந்த நாளை யாருமே வந்து தவற விடாதீங்க. குலதெய்வத்துடைய அருளையும் முன்னோர்களுடைய அருளையும் அதே மாதிரி மகாலட்சுமி தாயார் குபேருடைய அருளை பெற்றுத்தரும் அற்புதமான அதிசக்தி வாய்ந்த குபேர அமாவாசை இந்த நாளில் அனைவருமே இங்கே சொல்லப்பட்ட விஷயங்களை செய்து பயனடையணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.